நாலு லட்சம்.
இதுக்கு மேல இந்த ஊர்ல எவனும் கேட்க மாட்டான். மணி எடுத்து ஆட்டுங்கப்பா, வியாபாரத்தை முடிங்க. கிழவா பணத்தை கட்டுற.
ஆம்பளை துணையே இல்லாம என்னை வளர்த்து ஆளாக்கிறதுக்கு எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்ப சொல்லுங்க, நான் ஆத்திரப்பட்டது தப்பா?
இல்ல, ஆனா ஆத்திரப்படுறதுனால மட்டும் இழந்ததை மீட்ட முடியாது இல்லையா? அமைதியா யோசி.
அட போங்க முதலாளி.
அட குடி, அட ஒரு ரவுண்டு போடு கூடுற.
அட வேண்டாங்க முதலாளி, நீங்க திரும்பிங்க முதலாளி, திரும்பிங்க முதலாளி.
அட இந்த அட கூ, அட சரி டே இந்த முறுக்கு தின்ற, அட தின்னு.
கொண்டாங்க.
கொடுமை என்னன்னா, இப்ப நம்ம ஒரு பசுமாடு வாங்கி கட்டணும் வை, டே பாரு, அதுவா மேய்ச்சிக்கிட்டு அதுவா பாலை கறந்து வந்து கொடுக்கு.
சொல்லுங்க முதலாளி. ஆமா முதலாளி.
இது லட்ச ரூபா கொடுத்து வாங்கி ஓட்டுறதுக்கு ஆள் இல்லாம இங்க பாரு, இங்க பாரு, பன்னிமா நிக்கிற.
துப்பாதிங்க முதலாளி, லட்ச ரூபாய்க்கு முதலாளி.
ஏய், நானும் எந்திரிக்கட்டுமா?
வேண்டாம் முதலாளி, அப்படியே கெத்தா உட்காருங்க. நீங்களும் எந்திரிச்சா பயந்துட்டு நினைச்சுக்குவான், நான் பாத்துக்கிறேன். என்ன விசேஷம்
ஐயா,
என்னப்பா
என்கிட்ட இருந்த ஒரே ஒரு ஜீப்பை யாரோ பாவிங்க எரிச்சிட்டாங்கய்யா. கஞ்சி கூட வழி இல்லையா? நீங்களா பார்த்து ஒரு டிரைவர் வேலை கொடுத்தீங்கன்னா நானும் எங்க அம்மாவும் அரை வயித்து கஞ்சியாவது குடிப்போம்.
வேலை கேட்டு வந்தவன் எதுக்குப்பா செருப்பு கழட்டின?
உங்க முன்னாடி நான் எப்படியா செருப்பு போட்டு வருது?
ஐயோ முதலாளி வார்த்தையால கொல்றானே.
பாவமா இருக்கிறாடே. ஒரு சம்பளத்தை பேசி கார் சாவி அவங்ககிட்ட கொடுத்துட்டேன். தம்பி கமிஷன் கமிஷன் கேட்பேன், கொடுத்துறேன்.
ஐயா,
முதலாளி பாட்டில் கொஞ்சம் தான் இருக்கு.
ஏ பட மாப்பிள, இதை நீ வச்சுக்க, இந்த நாய்க்கு கொடுக்காத.
முதலாளி? சரிங்க முதலாளி,
குடிச்சான்னா ரொம்ப லோலாய் பண்ணுவானப்பா.
சரிங்க முதலாளி.
முதலாளி போயிட்டார், பாட்டில கொடுப்பா.
டே பாட்டில் கலையாதப்பா. பையனை பத்தி என்ன நினைக்கிற?
அதான் வந்துட்டான், காலில் விழுந்துட்டானே.
அவன் வந்ததை விடப்பா, வந்தவன் வேலைக்கு வந்த மாதிரி தெரியலையே, ஏதோ விவகாரமா அந்த மாதிரி தெரியலானே.
புரியலையே.
உனக்கு என்னைக்கு தான் புரிஞ்சுது? முதலாளி காடையும் கௌதாரியமா போட்டு வாட்டமான வளர்த்து வச்சிருக்காருல்ல, அதை கவிட்டு போப் போறான்.
கவுனானு
என்னப்பா இங்கே டேரா போட்டீங்களா?
ஆமா சாமி, சுத்துப்பட்டி கிராமத்துல அண்ணா நாலு காசு சம்பாரிச்ச மாதிரி இருக்கும். பொழுது காய்ச்சி கொடுத்துட்டு இங்கே முடைக்கலாம்ல சாமி.
முடங்குவீங்க. எவனாவது இழிச்சு வாங்கி கிடைச்சானே கைக்கு சிக்னல் சுருட்டிக்கிட்டு கம்பி நீட்டுருவீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
ஐயா அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, நாங்க மானசங்க.
உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? பிச்சை எடுக்கிற மாதிரி வருவீங்க, அமாவாசை வந்தது எல்லாத்தையும் அமுக்கிட்டு போயிடுவீங்க.
அந்த கதையில எங்க வேண்டாம், முதல்ல இடத்தை காலி பண்ணுங்க.
ஏன்டா உங்களை காலி பண்ண சொல்றீங்க? இது உங்க அப்பா வீட்டு இடமா? ஊருக்குள்ள வந்தா உங்களுக்கு நட்டுக்குன்னு தான் பாவம் மயானத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கேயும் வந்து ஏன்டா விஷயம் பண்றீங்க?
யோ, ஏன் இந்த பிச்சைக்காரன் எங்களுக்கு நீ வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்கிற?
ஆமா, நீ பெரிய கோடீஸ்வரன். யோ, அதான் இருக்கிறவன் இல்லாதவன் நல்லவன் கெட்டவன் ஒன்னா படுத்திருக்கானுங்க. இங்க வந்து ஏன் பேதம் பிரிச்சு பாக்குறீங்க? யோ, நீ இங்கேயே இரு, ஒரு ஓரமா சமைச்சு சாப்பிட்டுக்கோ. உன்னை எவனாவது ஏதாவது கேட்டா என்கிட்ட சொல்லு, பகுந்துடுற.
இது ஊர் கூடி முடிவெடுத்த பிரச்சனை, இதுல நீ தலையிடாத.
என்னடா ஊர் கூடி முடிவு பண்ணீங்க? இது உங்க அப்பா இடமாடா? ஏடா நான் தெரியாம தான் கேக்குறேன். எம்எல்ஏ கூட சேர்ந்துகிட்டு புறம்போக்கு நிலத்துல வீடு கட்டின நீ எல்லாம் நியாயத்தை பத்தி பேசுற. போடா புறம்போக்கு பண்ணாட. யோ, இந்த நாயில பத்தி நீ கவலைப்படாதியா, நீ இங்கே இரு.
அப்பா அத்தா பேர் தெரியாத அனாதை பையெல்லாம் பஞ்சாயத்து பண்ண வந்துட்டான்.
அந்த பொண்ணை பத்தி சொன்னவன உனக்கு வந்ததே கோபம். அடேங்க அப்பா,
அந்த அடி அடிச்சாதான் அவனுங்க அடங்குவானுங்க.
கடையெல்லாம் மூடிட்டாங்கன்னு பேப்பர்ல போடுறாங்களே தவிர அதுக்கான அறிகுறியே இல்லையே.
கடையத்தனமா மூடினாங்க, வாய மூடினாங்களா? இது பிளாக்குமா, கண்டுக்கிறாத கண்ணு.
இங்க வாங்க.
யோ போயா, கூப்பிடுறாங்களே.
அவரை இல்ல, உங்களை தான். வாங்க.
என்னங்களா? வாரணுங்க. பாட்டில் மரட்டா, பாட்டில் மர மரட்டா பாட்டில். என்னங்க
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
பேசலாம் வாங்க.
ஆயா Small boys.
உங்களை கெடுக்கிறதே உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தான். எப்ப நீங்க அவங்க சகவாசத்தை கட் பண்றீங்களோ அப்பதான் வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும்.
போதும் நிறுத்துங்க, சும்மா அனாவசியம் பேசாதீங்க. நேற்று வந்தவங்க நீங்க, எனக்கு விவரம் தெரிஞ்சனால தான் கூட பழகிட்டு இருக்கானுங்க. அவங்கள போய் கட் பண்ண சொல்றீங்களா? வேணாங்க, நம்ம வேற ஏதாவது பேசலாங்க.
நட்புங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாத ராஸ்கல்ஸ் அவனுங்க. நீங்க வாங்கி கொடுக்குற சாராயத்துக்காகவும் அதுல கிடைக்கிற சந்தோஷத்துக்காகவும் தான் அவனுங்க உங்களோட பழகிட்டு இருக்கானுங்க.
போதும் நிறுத்துங்க. என் ஃப்ரெண்டில் பத்தி அவ்வளவு கேவலமா பேசாதீங்க. சொக்கலை பத்தி உங்களுக்கு தெரியாது. நான் இன்னைக்கு செத்துறேன், என் கூட அவனும் செத்துருவான் தெரியுமா?
நீங்க இல்லாத போது என் காது பட என்னெல்லாம் பேசுறாங்க தெரியுமா?
என்ன பேசுனாங்க?
இந்த நாய் மண்டைய போட்டாதான் நமக்கெல்லாம் ஒரு விமோச்சனம்னு பேசிக்கிறாங்க. போதுமா?
சொல்லிருப்பானுங்க, ஆனா அவ்வளவு மோசமாலாம் சொல்லிருக்க மாட்டானுங்க.
நீங்க என்ன நம்புனா நம்புங்க, இல்லாட்டி போங்க. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு உண்மை தெரியும். அப்ப நான் சொன்னதெல்லாம் சத்தியம்னு புரியும்.
சத்தியமா?
என்ன நான் சொன்னது சரியா போச்சா?
நூத்துக்கு நூறு உண்மைங்க. செத்தாதான் சுடுகாடு தெரியும்னு சொல்லுவாங்க. நான் சாகிறதுக்கு முன்னாடி எனக்கு சுடுகாடை காமிச்சிட்டானுங்க. இந்த சொக்க இல்லைங்க, சொக்க அவன் சொல்றான், பணத்தை போச்சா சாகு, இப்படி ஓரமா இழுத்து விட்டு நாய் தின்னுட்டு போட்டுன்றாங்க. நாய் தின்ற உடம்பாங்க இது, நாய் தின்ற உடம்பா?
அவசரப்படாதீங்க.
சும்மா இருங்க. என்னங்க இந்த கோணம் என் முனியா இருக்கா இல்லைங்க, பொண்ணு கல்யாணம்னு பணம் கேட்டாங்க. நான் தான் இருடான்னு கையில அந்த பணத்தையும் கொடுத்து வட்டிக்கு பணம் வாங்கி கொடுத்தாங்க. இன்னை வரைக்கும் மார்வாடிக்கு வட்டி நான் கட்டிட்டு இருக்கேங்க. அந்த நாய் பணத்தை பார்த்து நின்னுகிட்டு ஆ போயிட்டான் ஆ போயிட்டான் ஒரே ஆட்டங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, சாயந்தரத்துக்குள்ள ரெண்டு பேரையா போட்டு தாக்கலன்னா எனக்கு தூக்கம் வராது. கொஞ்சம் இருங்க வந்துடுறேன்.
என்னங்க
ஓடாதீங்கடா.
நில்லுங்க. ஏன் இப்படி அனாவசியமா கோவப்படுறீங்க? கோவம் தான் உங்ககிட்ட இருக்கிற கெட்ட குணம் தெரியுமா? இந்த கோவம்னா என்னன்னு தெரியுமா?
என்னங்க இந்த விளக்கம் விஞ்ஞானம் நமக்கு தெரியாதுங்க.
இங்க பாருங்க, கோவங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிற மிருகம். அந்த கோவத்தை கட்டுப்படுத்திட்டா மத்த குணங்கள்லாம் தானாவே வந்துரும்.
என்னங்க கோவத்தை எப்படிங்க கட்டுப்படுத்துறது? ஏதோ குடும்பம்னா ரெண்டு மாத்திரையை போட்டு கட்டுப்படுத்திடலாம், ஏதோ பிளஸர் காரனா பிரேக்கை போட்டு கட்டுப்படுத்திடலாம். கோவத்தை போய்
கோவத்தை கட்டுப்படுத்த கூட ஒரு பிரேக் இருக்கு. இந்தாங்க, இதுதான் பிரேக். இதுல நூத்தி எட்டு முத்து இருக்கு. எப்பெல்லாம் கோவம் வருதோ அப்பெல்லாம் ஒண்ணுன்னா எண்ணுங்க. பாதி எண்ணத்துக்குள்ளேயே கோவம் தானா போயிடும்.
என்னங்க காவி கமண்டலம் கொடுத்து என்ன சாமியார் ஆக்கிடுங்க போல இருக்கு.
ஏங்க, ஒரு நல்ல மனுஷனை அனாவசியமா நான் ஏன் சாமியார் ஆக்கணும்?
நிஜமா வேணும் நல்லவன் சொல்றீங்க?
உங்களை பத்தி உங்களுக்கே தெரியாது. உண்மையிலேயே நீங்க நல்லவர் தான்.
டியூட்டிக்கு போறீங்களாக்கும்?
இல்லைங்க, வரேன். என்ன சாப்பிட்டாச்சா? நானு சாதாரணமா தானே கேட்டேன், அதுக்கு போய் நீங்க கண் கலங்கி.
ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நமக்கு ஏழரை கழுத வயசாச்சுங்க. இது நாள் வரைக்கும் இப்படி ஒரு வார்த்தை என் காதால கேட்டது இல்லைங்க. ஜெயில இருக்கும்போது கூட மணி அடிச்சா மானங்கட்ட சோறு போட்டுருவாங்க. வெளியில இருக்கும்போது காசை விட்டு எறிஞ்சா கடைக்கார சாப்பாடை கொண்டாந்து போட்டு போயிடுவான். முதலாளி வீட்டுல ஏதாவது விருந்து விசேஷம்னா அவங்க எல்லாம் டேபிள்ல உட்காந்து சாப்பிடுவாங்க. நமக்கு நாய்க்கு சோறு வச்ச மாதிரி தட்டுல போட்டு தள்ளி விட்டுருவாங்க. அப்படி வளர்ந்தாச்சுங்க. திடீர்னு நீங்க இப்படி அக்கறையா கேட்டீங்களா, மனசு கஷ்டமா இருந்தது.
சொந்த பந்தத்தோட இருக்கிறவங்களுக்கு சாதாரணமா நடக்கிற நிகழ்ச்சி கூட நம்மள போல இருக்கிறவங்களுக்கு நிறைவேறாத ஆசையா போயிடுது இல்ல? என் வீட்டுக்கு சாப்பிட வரீங்களா? என்ன பாக்குறீங்க? விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு எனக்கு சொந்தக்காரங்க இல்ல, போறதுக்கு உங்களுக்கு சொந்தக்காரங்க இல்ல, அதனாலதான் கூப்பிடுறேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
நமக்கு என்னங்க, நீங்க கோழி அடிச்சு குழம்பு வச்சாலும் சரி, கூழ கரைச்சி ஊத்தினாலும் சரி, நீங்க கூப்பிட்டதே பெரிய விஷயங்க.
நான் சுமாரா தான் சமைப்பேன், ரொம்ப எதிர்பார்த்து வந்து ஏமாந்துடாதீங்க. ஓகே?
உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. என்னங்க, கையில இருக்கிறத வச்சு பண்ணுங்க. மாச கழிச்சு கடன் கடன் வாங்காதீங்க.